Hi, ninth students promoted as tenth students. இன்னைக்கு நம்ம இயல் ஒன்றில் இலக்கணம் பார்க்க போகிறோம். எழுத்து சொல், ஓகேங்களா? அதில் எழுத்து அப்படின்னா என்னென்னா, அதில் சார்பெழுத்து பற்றி கொடுத்துருக்காங்க. அதில் சார்பெழுத்துக்கள் மொத்தமே பத்து இருக்காம். அது என்னென்னா, உயிர்மெய், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இது எல்லாம் சார்பெழுத்துக்கள். மொத்தம் பத்து இருக்குது. அதில் உயிரளபெடை, ஒற்றளபெடை இரண்டு அளபெடை பற்றி தான் இந்த இலக்கணத்தில் கொடுத்துருக்காங்க. அளபெடுத்தல் அப்படின்னாவே நீண்டு ஒலித்தல், இழுத்து சொல்கிறது, ஓகேவா? சவுண்டு வந்து நீளமாக கேட்குறது. பேச்சு வழக்கில் நம்ம இழுத்து தான் பேசுவோம். தம்பி அப்படின்னு சொல்ல மாட்டோம், தம்பி அப்படின்னு இருப்போம். அந்த மாதிரி உள்ளதுதான். அப்படி பேசும்போது நம்ம பேசுறதுக்கு அந்த ஃபீலிங்ஸ் இருக்குல்ல, உணர்வு, தம்பி அப்படின்னு ஒரு ஆர்வத்தோட உணர்வோட கூப்பிடுறோம். அதோட அதுக்கும் அந்த கேட்குற ஓசை வந்து இனிமையாக இருக்கும். இதுக்கும் இந்த நீண்டு ஒலித்தல், அதாவது அளபெடுத்தல் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு அம்மா, அ, தம்பி, இ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உயிரளபெடையை பற்றி கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தோன்னா, செய்யுளில் செய்யுளில் அதாவது பாட்டு நமக்கு தெரியும்ல, கவிதை, அந்த கவிதை பேழையில் வர பாட்டு. அதில் செய்யுளில் மொழிக்கு அப்படின்னா மொழினா வார்த்தை. அதில் ஃபஸ்ட்லேயோ முதல்லையும் இல்லைன்னா இடையிலையோ இல்லை இறுதியிலையோ இருக்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள், அதாவது ஆவண்ணா, ஈயண்ணா, ஊவண்ணா, ஏஎன்னா, ஐயண்ணா, ஓவண்ணா, அவ்வண்ணா, இதெல்லாம் உயிர் நெட்டெழுத்துக்கள். அதெல்லாம் வந்து நீண்டு ஒலிக்கும்போது அதை அதை குறிக்கிறதுக்காக அதற்கினமான குற்றெழுத்துக்கள் நெட்டெழுத்துக்கள் பின்னாடி வருமா, அதுதான் ஒ உயிரளபெடை, ஓகேங்களா? அது மூன்று வகைப்படும். அது என்னன்னு பார்த்தோம்னா, செய்யுளிசை, செய்யுளிசை அளபெடை. செய்யுளிசைனா அளபெடைனா என்ன அப்படி பார்த்தோன்னா, செய்யுளில் ஓசை குறையும் போது அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறக்கா, நிறைவு கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக வர நெட்டெழுத்துக்கள் தான் வந்து அளபெடுத்தலை வந்து செய்யுளிசை அளபெடை என்போம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்வதற்காக நெட்டெழுத்துக்கள் அளபெடுக்குது, இங்கே நீண்டு ஒலிக்குது, நெட்டெழுத்துக்கள் இந்த இடத்துல நீண்டு ஒலிக்குதான், அதுதான் செய்யுளிசை அளபெடை. இதுக்கு இன்னொரு பேர் இசை நிறை அளபெடை. ஏன்னா நிறைவு செய்து இல்லையா, அந்த இசையை ஓசை வந்து நிறைவு செய்து, அதனால். நெக்ஸ்ட் வந்து மொழி முதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஓ ஓதல் வேண்டும், ஓதல் அப்படின்னு. ஓன்றது இவ்வளோதான் எழுதுறோம்னா ஓ அப்படின்னு எழுதுறோம். அதனால் ஓ எக்ஸ்ட்ரா ஒரு ஓன்னா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு உரா அர் குறுநோய், உரா அர் அப்போ நீண்டு ஒலிக்குதா ஆ, அதோட குற்றெழுத்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு படா கொடுத்துருக்கு, நெட்டெழுத்து, அதோட குற்றெழுத்து ஆனா. அது மாதிரி ஒவ்வொன்றா ஃபஸ்ட்டு வந்து முதல், அடுத்து இடை, அடுத்து இறுதி, இதெல்லாம் மொழிக்கு, அதாவது வார்த்தைக்கு முதல்ல, இடையில, இறுதியில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இன்னிசை அளபெடை பற்றி பார்ப்போம். இன்னிசை அளபெடைனா செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும், ஓசை குறையவே இல்லை, நல்லாவே நீ நீண்டு ஒலிச்சுக்கிட்டு இருக்கு, அந்த இடத்துல கூட நல்லா அழகாக இனிமையாக கேட்கணும் ஓசை அப்படின்றதுக்காக குறில நெடிலாக்கி அளபெடுக்குது, நீண்டு ஒலிக்குது. குறில் வந்து நெடிலாக மாறி நீண்டு ஒலிக்குது, அதுதான் இன்னிசை அளபெடை. கெடுப்பதும், அப்போ கெடுப்பதும் அப்படின்னு போட்டாலே போதும், அது எக்ஸ்ட்ரா அதிக அதிகமாக நீண்டு ஒலிச்சு அதோட குறிலும் வந்திருக்கு, அதான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு செய்யுள் சொல்லிசை அளபெடை. அது என்னன்னா செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்சச்சொல்லாக திரிந்து, பெயர் சொல் எச்சச்சொல்லாக திரிந்து நீண்டு ஒலிச்சிச்சு அப்படின்னா அது சொல்லிசை. பெயர் சொல் எச்சச்சொல்லாக, சொல் சொல்னே வருது, அதனால சொல்லிசை அளபெடை கொடுத்துருக்காங்க. உரநசையி அப்படின்னு கொடுத்துருக்காங்க, வரநசையி. இப்போ உரநசையி அப்படின்றத பிரித்தோம் அப்படின்னா உரன் ப்ளஸ் இந்த ந நண்டுக்கு வர ந போட்டு நசையி அப்படின்னு பிரிக்கணும். உரன் ரெண்டு சொல்லி இன்னும் முடிச்சுட்டு கூட்டல் நசையி அப்படின்னு வரும். இப்போ நசைனா அர்த்தம் விருப்பம். அப்போ விருப்பம்னு தான் அது முற்று பெற்றுமே நின்று போயிருமே அப்படின்றதுக்காக விரும்பி அப்படின்ற அது வந்து ஒரு சென்டென்ஸாக அடுத்தடுத்து சேர்த்துக்கலாமா, வார்த்தை அதாவது தொடரில் சேர்த்துக்கலாம். அந்த இது விரும்பி அப்படின்றது பொருள் தரக நசையி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நசை அப்படின்னா விருப்பம், நசையி அப்படின்னா விரும்பி அப்படின்னு அப்படின்றதுக்காக கொடுத்துருக்காங்க. அப்படின்னு நீண்டு ஒலிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பெயர் சொல் வந்து வினை, பெயர் சொல் வினை எச்சமாக மாறிடுது. இது வந்து வினைச்சொல் தானே, நசைன்றது வினை, அப்போ அது எச்சமாக மாறிடுது. எச்சம்னா என்னென்னா முற்று பெறாத சொல் தானே எச்சம் சொல்கிறோம், அதான். நெக்ஸ்ட்டு ஒற்றளபெடை பற்றி பார்க்கலாம்.
இப்போ ஒற்றளபெடைக்கு செய்யுளில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய மெய்யெழுத்து வந்துச்சுன்னா அது ஒற்றளபெடையாம். அது என்னென்ன மெய்யெழுத்துனா இங், இஞ்ச், இன், இந்து, இம், இன், இவ், இ, இல், இல். இது இந்த பத்து எழுத்துக்களும் வந்து ஓசை குறைஞ்சிச்சு எங்கேயாவது சொல் செய்யுள்ள அப்படின்னா அங்கே இந்த மெய்யெழுத்துக்கள் வரும் அப்படி சொல்லியிருக்காங்க. அப்போ அக் எனும் ஆயுத எழுத்தும் அளபெடுப்பது ஒற்றளபெடை. அப்போ அக்கோட வரிசையில் தானே இக்கு இங்கெல்லாம் வருது, அதனால சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ எங்கிறைவன் அப்படின்றது குறைஞ்சி வருதான், குறைஞ்சி ஒலிக்குதான். அப்போது இங்குன்னு எக்ஸ்ட்ரா சேர்த்தோம்னா எங்கிறைவன் அப்படின்னு எக்ஸ்ட்ரா எங் அப்படின்னு கொஞ்சம் இழுப்போம் இல்லையா, அதுக்காக நல்லாயிருக்கும். எக்கிழங்கிய எக் அளபெடுப்பது ஒற்றளபெடை. அப்போ அக்கோட வரிசையில் தானே இக்கு இங்கெல்லாம் வருது, அதனால சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ எங்கிறைவன் அப்படின்றது குறைஞ்சி வருதான், குறைஞ்சி ஒலிக்குதான். அப்போது இங்குன்னு எக்ஸ்ட்ரா சேர்த்தோம்னா எங்கிறைவன் அப்படின்னு.